Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய கேள்விகள் பதில்கள் வந்து ஐயா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ இந்த வாரம் வந்து டிசம்பரோடைய இறுதியில் இருக்கும், மிட்ல இருக்கும். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு, ஸோ நம்மளுடைய அரசியல் களம் எப்படி இருக்க போகுது, உலக அளவில் என்ன மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பொருளாதார நிலைகள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம். metro peep நாயகலாம் பக்தி தமிழ் கோடான கொரியர்ஸுக்கு இன்னைக்காக சார் நான் சொல்ல
சார் தொடர்ந்து நீங்கள் கணிச்சு நிறைய நிகழ்வுகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குது. ஸோ அந்த மாதத்தோட இறுதியில் இருக்கும், எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான நிலவரங்கள் காத்துக்கிட்டு இருக்கு சார்?
அதாவது இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஒரு பெரிய பூகம்ப எர்த்குயிக் காத்திருக்கு. ஒன்று இந்தோனேஷியா, இல்லைனா ஜப்பான் சொல்கிறாங்க அடிக்கடி, அதோட வழியில் வரலாம். இந்தியாவில் ஒரு இடத்துல ஷேக் இருக்குது. ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரிலும் மிகப்பெரிய எர்த்குயிக் வர்றதுக்கு வாய்ப்பு ஒரு முக்கிய நாடு, ஒரு பெரிய நாடு, அந்த நாட்டில் எர்த்குயிக் வந்து அதில் மக்கள் அங்கே அவதிப்படுவாங்க.
வாய்ப்பு இருக்குது.
சில உணவுகளோட பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு காடு பற்றிக்கும், ரெண்டு காடும் சரணம். ஒரு காடு இந்தியாவில் கூட இருக்கலாம், பட் ரெண்டு காடும் பற்றிக்கும். ஒரு தேவாலயத்தை வந்து பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது, ஆளுங்க வந்து பிரச்சனையாகிடுவாங்க. 3 இடத்துல கடல் அலைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் சென்னையிலையும் ஒரு இடத்துல இருக்கும், இல்லை ராமேஸ்வரம் தாண்டி, இல்லை கன்னியாகுமரி மாவட்டம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய மலை சரிவு இந்தியாவிலே இருக்குது. ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல மிகப்பெரிய மலை சரிவு ஏற்படும். ஒயிட் கண்ட்ரி, அதாவது லண்டனாக இருக்கணும், இல்லைன்னா யூரோப், ஒரு மிகப்பெரிய ஒயிட் கண்ட்ரியில் மிகப்பெரிய போர்க்கொடி காட்ட போகிறாங்க. அதில் மிகப்பெரிய மக்கள் வந்து ஊர்வலமாக நடந்து பெரிய பிரச்சனைகள் அங்கே வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஒரு அதிபரோட வீடு சூறையாடப்படும். சூரிய குடும்பத்தில் ஒரு நிகழ்வு நடக்கும் போது எல்லாருமே பயந்துடுவாங்க, ஒரு பிரச்சனையாகவும் ஆகாது, பயந்துடுவாங்க. ஆனால் நிகழ்வுகள் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வால் நட்சத்திரம் சுற்றி இருக்குது, ஒரு வால் நட்சத்திரம் மின் ஒளி போல் நிலவண்டை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வரதை பார்க்க போகிறாங்க. வெப்ப நிலைமை மாறப்போகுது. பனி அதிகமாக இருந்தாலும் சில சமயத்தில் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் வெப்பநிலை மாறி தண்ணி நிறைய உறிஞ்சிரும். அது மாதிரி தண்ணி பஞ்சங்கள் அடுத்த வருஷம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நடிகைக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுறது, எதிர்பார்க்காத ஒரு இன்சிடென்ட் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். அது மூலிமா ஒரு நடிகரும் பிரச்சனையாவார். ஒரு முக்கிய படம் பிரச்சனையாகி பேண்ட் ஆகிடும். ஒரு முக்கியமாக டூர் போகிற இடமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு முக்கியமான இமயமலையாக இருக்கலாம், இல்லை ஒரு மலை போகிற பிரதேசத்தில் மிகப்பெரிய இன்சிடெண்ட் ஆகி அங்கே டூர் போனவங்கெல்லாம் ரொம்ப அவதிப்படுவாங்க. எதிர்பார்க்காத ஒரு இதில் லாக்காக மாட்டிக்கொள்கிற நிலைமையை பார்க்க போகிறோம். இந்த 7 நாளில் ஒரு அரசியல் குழப்பம் இருக்க போது ஒரு பிரச்சனை வரதை பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத ஒரு புயல் வெள்ளம் போல் வந்தாலும் 23ஆம் தேதி ஒன்றே ஆகாது, வேறு பாதையை மாற்றிடும். இருந்தாலும் அது மழையாக இருக்காது. இந்தியாவோட எல்லையோட பாதுகாப்பு ஒரு சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் வெடிக்க போகுது. எதிர்பார்க்கவே மாட்டாங்க, ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. இந்த 14ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளே கோல்டு கொஞ்சம் குறையலாம், ஆனாலும் ஏறும். இது வரைக்கும் பார்க்காத ரேட்டை பார்த்துட்டாங்க, இன்னும் ஏற தான் போகுது. வெள்ளி வந்து ரொம்ப டிமாண்டு. ஒரு முக்கிய அதிபர் மிகப்பெரிய பிரச்சனை வரும்.
ஒரு உடம்பு ஒரு பிரதமராக இருக்கலாம், இல்லைன்னா ஹெல்த்தில் ஒரு இஷ்யூஸ் வரதை பார்க்க போகிறோம். மிகப்பெரிய பில்டிங் ஒன்று ஆடப்போகுது, அந்த பில்டிங் ஆடி அப்படியே கீழே விழுந்துடும். அந்த மாதிரியான ஒரு எர்த்குயிக் வரதை பார்க்க போகிறோம். சென்னையில் ஒரு வளாகம் ஒன்று பிரச்சனையாகும். ஆந்திராவில் ஒரு அரசியல்வாதி ரொம்ப குழப்பமாவார். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் படிக்கிறேன்.
சார், இந்த பொருளாதார நிலவரம் எடுத்துக்கிட்டால் வந்து இப்போ இந்த தங்கம் வெள்ளியில் வந்து நிறைய ஏறிடுச்சு.
ஆமாம், சொன்ன மாதிரியே டாலர் ஏறி போச்சு.
அதுக்கப்புறம் வந்து கோல்டு வந்து இப்போ அதாவது மார்க்கெட்டே சரியில்லை, டக்குன்னு போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த கோல்டு வந்து எந்த அளவுக்கு உச்சத்தை தொடும் சார்?
14 இல்லை 14,400 வந்து போகும்.
அந்த அளவுக்கு வரும் சார். அதே மாதிரி சில்வர் வந்து தொடர்ந்து பயங்கர ரேட் போய் டமால் கீழே இறங்குச்சு. இப்போ அகைன் அதிகமாக போகுது. எந்த அளவுக்கு அது இன்வெஸ்ட் பண்ணலாம்?
ஒரு சின்னது இறங்கும், இன்னும் ஏறும், 250க்கு வந்துடும்.
250 வரையும் வர்றதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது. அதில் வந்து தொடர்ந்து மக்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
பை.
நிறைய அந்த ட்ரோன் இந்த மாதிரி மெக்கானிசம் நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த சில்வர் பயன்படுத்துறதுனால இதனுடைய டிமாண்ட் அதிகமாகுதுங்களா?
கண்டிப்பாக
அதனால தான் அது. ஸோ அதே மாதிரி டிசம்பர் இறுதி வந்து நெருங்கிட்டோம். ஸோ நிறைய டிசாஸ்டர்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு அச்சம் உண்டு. அதுவும் சோஷியல் மீடியாவில் நிறைய பரவிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்போ ஜப்பானில் வந்து தொடர்ந்து நிலநடுக்கங்கள் வந்துக்கிட்டே இருக்குது சார். இந்தோனேஷியாவில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இது வரும்னு சொன்னீங்க, வெள்ளம் ஒரு ஊரே அடிச்சுட்டு போகிற மாதிரி. ஸோ நிறைய மலை சரிவுகள், நிறைய உயிரிழப்புகள்லாம் நடந்திருக்கு. இப்போ ஜப்பானில் வந்து வர நிலநடுக்கத்தினால ஒரு 100 அடி உயரத்துக்கு வந்து சுனாமி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். எந்த அளவுக்கு உண்மை?
100 அடிலாம் வராது, 20 அடி வரலாம். அது கீழே தான் வருமே தவிர மேலே வராது.
ம்,
அப்படியே வந்தாலும் அந்த ஆர்பார் அந்த சைடில் இருக்க கடலோரத்தில் இருக்க கார் அதெல்லாம் அடிச்சுன்னு வரும், ரொம்ப போகாது. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஒரு 500 மீட்டருக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அது மீறிலாம் வராது சார்.
வராது.
அதே மாதிரி வந்து இப்போது இந்த நிலநடுக்கம் வந்து இப்போ சில கண்டங்கள் வந்து தனியாக பிரிஞ்சு வரப்போகுது, இந்த கீழே இருக்க அந்த பிளேட்ஸ் வந்து நவுறுது அப்படின்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டு பண்ணும் சார்?
ஒரு இடத்தோட வழி முன்னொரு கண்ட்ரியோட வந்து சேரும். அப்படி சேர சொல்ல பார்த்தீங்கன்னா வெப்ப நிலைமைகள் மாறிடும், குளிர் வந்து அதிகமாகிடும். அந்த நிலைமைலாம் ஏற்படும்.
ஏன்னா நம்மளோட விஞ்ஞானிகள் நிறைய உலக நாட்டில் இருக்க விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கடலே பார்க்காத ஒரு சில கண்ட்ரி வந்து கடல் பார்க்குற அளவுக்கு அந்த ஊருக்கு நடுவில் வந்துடும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி வருதான்.
அதான் மாறும். வெப்பம் இல்லாத கண்ட்ரி வெப்பத்துக்கு போயிடும். எல்லாம் 2032 இருக்குது பாருங்கள். அது சொல்கிற தனியாக.
கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி இப்போ பனிப்பொழிவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. நிறைய பனி பெய்யும் அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
அமெரிக்கா, ரஷ்யா மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரும். ஆனால் யூரோப்பில் தான் நல்லாவும் திடீர்னு வெப்பநிலை மாதிரி அங்கே சில மழைகளும் ஏற்படும். அதே நேரத்தில் சில இடத்துல வெயில் அதிகமாகும், ஆனால் பனி அதிகமாக. சென்னையில் இந்த வாட்டி பனி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் சார். அதே மாதிரி வந்து இப்போ நிறைய கண்ட்ரியில் இந்த வானிலை மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இதனால் பெரிய சம்பவங்கள் 28க்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
3 கண்ட்ரி, ஒன்று ஜப்பானில் இல்லைன்னா இந்தோனேஷியாவில் வரணும், இந்தியாவில் ஒரு இடத்துல ஷேக், இல்லைன்னா இது ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரியில் வரதுக்கு வாய்ப்பு.
எர்த்குவாக் பெருசாக வாய்ப்பு இருக்குது சார். அதே மாதிரி இப்போது அரசியல் சூழல் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு சார். எப்படி இருக்க போகுது? 3 அணியாக 4 அணியாக?
எதிர்கட்சிகள் பலத்தை கூடணும், அது கூடினா தான் வரும், இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு தான் வலு இருக்கும்.
ஆளுங்கட்சி தான் வலு இருக்குது சார். இப்போ சில கட்சிகள் இங்கேருந்து இடம் மாறி இந்த மாதிரி மாறுவாங்கலாம் சொல்லியிருந்தீங்க. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க சார்?
நல்லா வலு வரும்.
ஏன்னா இப்போ இந்த நான் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் வந்து டிவிகே, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது. அது ஒரு பாமக தனியாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு உள்கட்சி பூசல் பிரச்சனை, அப்பா மகன் பிரச்சனையில் இருக்குது. டிஎம்கே ஒரு பக்கம் வந்து உள்ளுக்குள்ளே சில பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குதா மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க ஒரு நிலவரமாக இருக்குது. இது எந்த அளவுக்கு அந்த சூழல் மாறும் சார்?
பல கட்சிகள் மாறி மாறி இணைய போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் இங்கே இருக்கவங்க அங்கே சஃபுல் ஆகுது பயங்கரமாக.
ஆமாம், பாருங்க,
இதனால் நிறைய குழப்பங்கள் மக்கள்கிட்ட நிலவுமா சார்?
கண்டிப்பாக இருக்குது, பாருங்க.
அதே மாதிரி எல்லை பாதுகாப்பு வந்து நீங்கள் ரொம்ப அவசியம் சொல்லியிருந்தீங்க. இப்போ நிறைய அந்த அணு ஆயுதம் தயாரிக்கிறதுல வந்து நிறைய நாடுகள் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்டு வேர்ல்டு வாருக்கான ஏதாவது பாசிபிள் இருக்குங்களா?
வராது. மக்களை ரொம்ப பயமுறுத்துவாங்கன்னு வராது.
சரிங்க சார். நிறைய கேள்விகள் பேசணும்னு இருக்குது, ஆனால் நேரக்குறைவுனால ஸோ மீண்டும் அடுத்த தருணத்தில் நல்ல கேள்விகளோடு வந்து சந்திக்கிறோம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயர்களும் கோடான கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.